உலகிலேயே எக்ஸ் சமூக வலைதளத்தில் பத்து கோடி பேர் பின்தொடரும் தலைவர் என்ற மைல்கல் சாதனையை பிரதமர் narendramodi எட்டியுள்ளார். பிரதமர் மோடியை அவரது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பத்து கோடி பேர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இது புதிய சாதனையாக கருதப்படுகிறது. இந்நிலையில் முன்னணியில் உள்ள சில விளையாட்டு வீரர்கள் மற்றும் திரை பிரபலங்களுடன் ஒப்பிடுகையில் உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான ஃபாலோயர்களை கொண்ட தலைவர் என்ற புதிய சாதனையை பிரதமர் narendramodi பெற்றுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், எக்ஸ் தளத்தில் தம்மை பத்து கோடி பேர் பின்தொடர்கின்றனர் என்ற சாதனையை எட்டியிருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். எக்ஸ் தளத்தில் பெறப்படும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை போற்றுவதோடு மேலும் பல கருத்துக்களை வருங்காலத்தில் பகிர்வதற்கும் தாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனைக்கு மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வரும் டிசம்பர் மாதம் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போதைய பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் புதிய தலைவரை தேர்வு செய்வது தொடர்பாக அக்கட்சியின் உயர்மட்ட குழு தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பாஜகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை பணி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மண்டல அளவில் மற்றும் மாவட்ட அளவில் தேர்தல் நடைபெறும் என்றும் தகவல்கள் தெரிவித்துள்ளன. பின்னர் பாஜக மாநில அளவிலான தலைவர் தேர்தல் பணி டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும் இதன் தொடர்ச்சியாக தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரப்பூர்வ செயல்முறை மேற்கொள்ளப்படும் என்றும் பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இளநிலை படிப்புகளுக்கான சியுஇடி எனப்படும் பல்கலைக்கழக பொது நுழைவு மறுதேர்வு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களில் இளநிலை பாடப்பிரிவுகளில் இணைந்து பயில்வதற்கான சியுஇடி நுழைவுத் தேர்வு கடந்த மே மாதம் முன்னூற்றி எழுபத்து ஒன்பது மையங்களில் நடத்தப்பட்டது. இதில் வெளிநாடு வாழ் இந்திய மாணவர்களுக்காக அந்நாடுகளில் இருபத்தாறு நகரங்களில் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த தேர்வின் போது விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யாத மொழியில் வினாத்தாள்கள் விநியோகிக்கப்பட்டதாக புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி வரும் பத்தொன்பதாம் தேதி மறுதேர்வு நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வு கணினி வழியில் மட்டுமே நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதி அட்டைகள் மாணவர்களுக்கு விரைவில் வழங்கப்படும். இதுகுறித்து மாணவர்களுக்கு இமெயில் மூலம் தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. தேசிய அளவிலான வளர்ச்சித் திட்டங்களை நிறைவேற்ற அனைவரும் பங்காற்ற வேண்டியது அவசியம் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் உத்தம்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள வளர்ச்சித் திட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரையோ குறிப்பிட்ட கட்சியினரையோ முன்வைத்து கொண்டுவரப்படவில்லை என்றார். அனைத்து பிரிவுகளையும் சேர்ந்த மக்கள் பெருமளவில் பயன்பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே இந்த வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். ஸ்டார்ட் அப் நிறுவனம் சுயதொழில் தொடங்குவதற்கும் நிலையான வாழ்வாதாரத்தை உருவாக்குவதற்கும் புதிய பாதை அமைத்திருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஒருங்கிணைந்த பங்காளர்களாக திகழ்வதாக மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பெருமிதம் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சென்றுள்ள அவர் தலைநகர் மாஸ்கோவில் அந்நாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றினார். இந்தியா ரஷ்யா இடையேயான வலிமையான இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதில் ரஷ்யாவால் இந்தியர்கள் அதிகளவில் பங்காற்றுவதாக கூறினார். குறிப்பாக சவால்களை எதிர்கொள்ளும் நேரத்தில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதை அடிப்படையிலான நட்புறவின் அடிப்படையில் இவ்விரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று தோள் கொடுத்து துணையாக நின்றதையும் ஓம் பிர்லா நினைவு கூர்ந்தார். யூரோ கால்பந்து போட்டித் தொடரில் கோப்பையை வென்று ஸ்பெயின் சாதனை படைத்துள்ளது. உலகின் பிரபலமான கால்பந்து போட்டிகளில் யூரோ கால்பந்து போட்டியும் திகழ்கிறது. கடந்த சில வாரங்களாக நடைபெற்ற இந்த தொடரின் இறுதியாட்டம் பெர்லினில் உள்ள ஒலிம்பியா ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதில் ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதின. இதில் முதல் பாதியில் யாரும் கோல் அடிக்காத நிலையில் இரண்டாவது பாதியில் ஸ்பெயினின் நிக்கோ வில்லியம்ஸ் ஒரு கோல் அடித்தார். தொடர்ந்து எழுபத்து மூன்றாவது நிமிடத்தில் இங்கிலாந்தின் கோல் ஃபார்மர் ஒரு கோல் அடித்தார். இதையடுத்து ஸ்பெயின் வீரர் மிக்கேல் ஒட்சபல் எண்பத்தாறாவது நிமிடத்தில் ஒரு கோல் அடித்து அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். இதன் மூலம் தொடர்ந்து நான்காவது முறையாக ஸ்பெயின் யூரோ கால்பந்து கோப்பையை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.